Glory to Jesus. தேவ பிள்ளைகளே, நல்லா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதங்களை செய்வாராக. நாம இன்றைக்கான ஜீவ ஊற்றை தியானிக்கலாம். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது என்றார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை ஆண்டவர் தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொல்றாரு. நீங்க என்ன பண்ணணும்? உற்சாகமா ஜெபம் பண்ணுங்க. முழங்கால முடக்கி நான் எப்படி என்னுடைய பிதாவினிடத்துல வேண்டிக் கொள்ளுகிறேனோ நீங்களும் உங்கள் பரமபிதாவை நோக்கி வேண்டிக் கொள்ளுங்கள்னு கர்த்தர் கற்றுக் கொடுக்கிறார். இன்றைக்கு உங்களையும் பார்த்து நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட ஜெபிக்கிற பழக்கம் இருக்குதா? உங்களுடைய குடும்பத்துல நீங்க குடும்பமாய் சேர்ந்து ஜெபிக்கக்கூடிய பழக்கம் உங்களுக்கு இருக்கிறதா? கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜெபிக்கிற மனுஷன்தான் ஒருபோதும் வாழ்க்கையில தோற்று போக மாட்டான். ஜெபிக்கிற மனிதனுடைய வாழ்க்கையில தான் கர்த்தர் வெற்றியை கொடுக்க முடியும். எல்லாத்துக்கும் மேல ஜெபிக்கிற மனிதனுடைய வாழ்க்கையில தான் பிசாசனுடைய கிரியைகள் காணப்படாது. ஒருவேளை இவ்வளவு நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில ஒரு சரியான ஜெப ஜீவியம் இல்லைன்னா, ஒருவேளை இந்த நாட்கள் வரைக்கும் உங்கள் குடும்பத்துல சரியான ஒரு ஜெப அனுபவம் இல்லை அப்படின்னா, இன்றையிலிருந்து தேவ பாதத்துல நீங்க முழங்கால் படியிட்டு ஜெபிக்க துவங்க வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகிறார். ஜெபிச்சா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில எல்லா பிரச்சனையும் மாறும். ஜெபித்தா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளும் மாறும். ஏன்னா ஜெபத்துலதான் வல்லமை உண்டு. முழங்கால முடக்கி ஜெபிக்கிறவனுடைய வாழ்க்கையில ஒருபோதும் எந்த காரியமும் தவறுதலா நடைபெறாது. ஜெபிக்கிற மனிதனுடைய ஜெபிக்கிற குடும்பத்துக்குள்ளதான் கர்த்தர் உலாவ முடியும், கர்த்தர் கிரியைகளை செய்ய முடியும், கர்த்தர் நன்மைகளை கொடுக்க முடியும். நான் ஜெபமே பண்ண மாட்டேன் பிரதர், பிரதர் என்னுடைய வாழ்க்கையில ஜெபம்ங்கிற அனுபவமே இல்லை, அதனால என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே சரியா நடக்கல, நல்லா நடக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஜெபிக்கிற மனுஷன் ஒருபோதும் பயப்பட மாட்டான். ஜெபிக்கிற மனிதனுடைய வாழ்க்கையில ஒருபோதும் கலக்கங்கள் வராது. அப்படியே இருந்தாலும் கூட அவங்க ஜெபிக்கிற மனுஷனா மனுஷியா இருக்கிறதுனால அந்த காரியத்தை அவங்களால மேற்கொள்ள முடியும். அதனால கர்த்தர் சொல்றாரு, ஆவி எப்படின்னா ஆவி உற்சாகம் உள்ளது, மாம்சமா பலவீனம். நம்முடைய மாம்சம் பலவீனமா இருந்தாலும் கூட உங்க ஆவியில நீங்க டெய்லியும் உட்காந்து ஜெபம் பண்ணி பாருங்களேன். உங்களுடைய முழங்கால்களை முடக்கி ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பாருங்களேன், வாழ்க்கையில அற்புதங்கள் நடக்கும். இந்த வார்த்தைகளுடைய உள்ளத்துக்குள்ள கிரியை செய்யட்டும். இந்த வார்த்தை உங்கள் இருதய பலகையில் எழுதப்படுவதாக. May God bless you.